அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் நவம்பர் இருபது முதல் டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது சும்மா இல்லாமல் சுமையேற்றும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை, அந்த தலைப்பை சொல்கிறேன். சும்மா இல்லாமல் சுமையேற்றும் நேரம். இது சில பாதகத்தை வரவழைச்சிக்கிறது, சுமையை ஏற்றிக்கிற மாதிரி இருக்கும். இது நெகட்டிவான பலன்களாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவசியமானதை மட்டும் செய்யணும். அதுதான் நான் அதுக்காக தான் அப்படி கொடுத்துருக்கேன். நீங்கள் பேசாமல் இருந்தால் கூட ஓரளவு நல்லா இருக்கும். ஆ ஊன்னு அதையும் இதையும் பெரட்டுறேன் உருட்டுறேன்னு செஞ்சு தான் உடலை மனசை கெடுத்துக்கிட்டு சிக்கலாகிட்டு தேவையில்லாத பிரச்சனைகள் வர்ற மாதிரி இருக்கும். ஏன்னா இப்போ உங்களுக்கு ஏழரையின் பாதச்சனி நடந்துட்டுருக்கு. அந்த சனி பகவான் இரண்டாம் இடத்துல இரண்டு ஏழு மாரகஸ்தானங்கள்பாங்க. அது ரெண்டாம் சுற்றுன்னா ஓரளவு நல்லா இருக்கும். மூன்றாம் சுற்றுன்னா உடம்பு ரொம்ப படுத்தி ஆயிலுக்கே கண்டங்கள் கொடுக்குற மாதிரி. இந்த ஆயிலை பறிக்க, ஆயில் காரகன்னு பேர். பட் ஆயிலை பறிக்கக்கூடியவன் எட்டாம் இடத்ததிபதி ஏதாவது லிங்க் ஆகி சிக்கலானுச்சு அப்படின்னாக்க வம்பு. இப்போ சூரியன் புதன் சூரியன் புதன் சாரி சனி புதன் இந்த ரெண்டும் இணையிறது ஒரு இதெல்லாம் பண்ணால் ஆயிலுக்கே அது மூணாம் சுற்றாக இருந்தால் ஆபத்து. ஸோ அந்த மாதிரி இருக்கும். அப்போ சும்மா இருக்கணும், பெருசாக படுத்திக்க கூடாது, அளவோடு இருந்துக்கணும். இந்த மாதம் கொஞ்சம் கண்ட்ரோல். ஏன்னா பத்தாம் பாவத்தில் ஐந்து கோள்கள் இருக்குது. உங்களை சும்மா இருக்க கூடாது. அதையும் இதையும் செஞ்சு இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம் அதை கற்றுக்குவோம் இதை கற்றுக்குவோம் இதை செய்வோம் அதை செய்வோம்னு செஞ்சு மாட்டிக்குவீங்க. ஏன்னா ஆறாம் இடத்ததிபதி சந்திரன், ஏழாம் இடத்ததிபதி சூரியன், எட்டாம் இடத்ததிபதி புதன். ஆறு ஏழு எட்டெல்லாம் பத்தில் இருக்கிறதால சும்மா இருக்கக்கூடாது. எதிர்பாராத பகை, விரோதம், பிரச்சனைகள், தொழில் வேலை ரீதியாக போட்டி பொறாமைகள், அதனால் அலைச்சல், அதனால் விரயம், இப்படிலாம் இருக்கும். ஒரு பதட்டம் இருக்கும். நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்று, இப்படிலாம் கொஞ்சம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா நீங்கள் வந்து ஏழரையின் பாதச்சனியில் இருந்துட்டுருக்கீங்க, அதை பார்த்துக்கணும். இந்த சனி பகவானும் வக்ரம் பெற்று போயிருக்கார். ரொம்ப நல்லா இருக்கும்னு நினச்சி செய்வீங்க, சொதப்போம்.
இதே பயந்துட்டே செய்வீங்க, நல்லா இருக்கும். ஆனால் அவர் அந்த இருபத்தி எட்டு பதினொன்று ஒரு எட்டு நாள்லேயே இருபது இருபதாம் தேதியிலேருந்து பலன் சொல்கிறேன்னா எட்டு நாள்லேயே அவர் வக்ர நிவர்த்தி ஆயிடுறார். அப்போ நல்ல இது பண்ணுவார். அதனால தான் நான் ஏற்கனவே தரமான சம்பவங்கள் ஆரம்பம்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதையும் பார்த்து சரி பண்ணிக்கணும். அதனால மேக்சிமம் சும்மா இருக்கணும், அவசியமானதை மட்டும் செஞ்சுக்கணும். தேவையில்லாமல் மண்டைக்குள்ளே வெயிட்டை ஏற்றுறது, உடம்பை கெடுத்துக்கிற மாதிரி பிஸ்னஸில் ஓ ஓவராக சுமைகளை ஏற்றிக்கொள்வது தேவையே இல்லை. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி அந்த அளவுக்கு நல்லது செய்யக்கூடிய நிலைமையில இல்லை. அண்டு உங்களுக்கு ஐந்து கூடைய அந்த புதனும் இப்படியும் அப்படியும் வேலை பார்த்துட்டு இருக்காரு ஒன்பது பத்துக்கு. அதனாலையும் சும்மா இருக்க முடியாது. அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன், நீங்கள் சும்மா இருந்தாலும் பார்ட்னர் ஏதாவது சொல்லி விடுவார், இது மாதிரி செஞ்சிருவோம் அது மாதிரி செஞ்சிருவோம். அவரை எப்படா பகச்சிக்கிறதுன்னு இப்படி சத்த உங்களுக்கு மந்தத்தனம் இருக்கும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசிதிபதி சனி பகவான். மந்தன் டல்லு சோம்பேறித்தனம்னு இருக்கும். வேலைன்னு இறங்கிட்டா வேலைக்கார மாதிரி இறங்குவீங்க, ஃபுல்லாக பல மணி நேரம் வேலை பார்ப்பீங்க, அந்த தன்மையும் இருக்கும். ஸோ அது கொஞ்சம் இப்படியும் அப்படியும் போகுது. ஏன்னா அந்த வக்ரகதியில் புதன் பயணிக்கிறார். வக்ரம் பெற்ற கோளே ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ணுங்க சொல்லுவார். ஸோ லக்னாதிபதி ஐந்து ஒன்பதுக்குரியவர்கள், அதில் உள்ள கோள்கள்லாம் அந்த அந்த கேரக்டர் உங்களை பாதிக்கும். இப்போ புதன்னாலே பயம் வரும், தேவையில்லாத பயம், பிரச்சனைகள் அதெல்லாம் வரும். வக்ரம் பெற்ற கோள் ரொம்ப அதிர்ஷ்டம் வரும், நன்மையாக இருக்கும்னு நினைப்பீங்க, அது சொதப்பும். இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அது வக்ர புதன் பெயர்ச்சி ஆகி, அதாவது விருச்சிகத்தில் இருந்தவர் பத்தாம் இடத்தில் இருந்தவர் ஒன்பதாம் இடம் வரார், துலாத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். அது ஒன்பதுக்கு வர்றது ஐந்து ஒன்பதுங்கிறது பூர்வ புண்ணியாதிபதி கோணத்தில் இருந்தால் நல்லது. சரி, கோணாதிபதி கேந்திரத்தில் இருந்தால் நல்லது. கோணாதிபதி கோணத்திலேயே இருக்கிறது சுமார். இவர் ஐந்துக்குரியவர் ஒன்பதுல இருக்கிறப்ப கொஞ்சம் சுமார் இருந்தாலும் பெருசாக கெடுதல் இருக்காது. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த பூர்வ பாக்கியம் காப்பாற்றும். அண்டு பூர்வ பாக்கியாதிபதியான சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஆட்சியாக இருக்கிறார். அது நல்லது. உங்கள் வித்தை திறமை வழியாக ஜொலிப்பீங்க, புகழ் மரியாதை கிடைக்கும், சொத்துக்கள் சொந்த பந்தங்கள் வழியாக நல்லது நடக்கும், பாசிவ் இன்கம்லாம் வர மாதிரிலாம் இருக்கும். அது ஒரு ஒரு செவன் டேஸ்லேயே அது மாறுது. அப்படியே ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடம், அது ஒன்பது பத்து அந்த பரிவர்த்தனை நடக்கிறது நல்லது தான். இருந்தாலும் சும்மா இருக்க முடியாது. நல்ல தசாபத்தியாக இருந்தால் தப்பிச்சுக்குவீங்க. ஏதோ மீட்டடிச்சு ஏதோ ஒன்று போட்டடிச்சு தப்பிச்சு வெளில வந்துடுவீங்க. தசாபதி சரியில்லைன்னா தேவையில்லாத சுமையை ஏற்றிக்கிட்டு உடலை மனசை கெடுத்துக்கிற மாதிரி சிக்கல் வர்ற மாதிரி வரும். அதனால தான் நான் அந்த தலைப்பை சும்மா இல்லாமல் சுமையேற்றும் நேரம்னு உங்களை அறியாமல் செஞ்சு தலையில் ஏகப்பட்ட வெயிட்டை ஏற்றுவீங்க. அது மயில் இறகு தான், பஞ்சு தான். ஆனால் ஓவராக ஏற்றுனீங்கன்னா அந்த பஞ்சு வெயிட்டு என்ன ஆகும், அச்சியே முறிச்சிடும், அந்த சக்கரத்தோட அச்சை. அந்த மாதிரி பஞ்சு, மயில் இறகு அப்படின்ட்டு அலட்சியமாக இது பண்ண முடியுமா? ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அது அதுவே ஸ்ட்ராங்காக உடச்சி விட்ரும். அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். அதை பார்த்துக்கணும். இந்த புதனும் இப்படியும் அப்படியும் அவர் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார். அஸ்தங்கத்தில் இருந்தவர் அஸ்தங்க நிவர்த்தி எல்லாம் நம்ப முடியாது. ஐந்துக்குரியவர். உங்கள் புத்தியே அப்படி தான் இருக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா உன்னத செயல்கள் செய்து பாப்புலர் ஆவீங்க. பூர்ண கும்ப மரியாதையை அனுபவிப்பீங்க. இதே ஜாதகம் வீக்காக இருக்குது அப்படின்னாக்கா அந்த கும்பத்தை போல் வாழ்ந்தாரும் இல்லை வீழ்ந்தாரும் இல்லைம்பாங்க. அப்படி பாப்புலராக இருப்பீங்க, திடீர்னு காணா போயிடுவீங்க. அந்த மாதிரி ரொம்ப கஷ்டமாக எப்படி இருந்த மனுஷன் இப்படி ஆயிட்டான் அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். ஜாக்கிரதை. அதனால் அந்த புதன் அப்படி இப்படி ஃபீபிளாக வேற வேலை பார்க்குறார். அவர் கிட்டத்தட்ட அஸ்தங்கத கதியிலேயே இருபத்தி ஏழு பதினொன்று வரைக்கும் இருக்கார். அப்போ மூத்தவங்க பெரியவங்களோட அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கணும். அவங்கள்ட்ட முரண்பாடு வச்சுக்க கூடாது. அடுத்து முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்றுலேருந்து அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார், நேர்கதியில் பயணிக்கிறார். அப்போ கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்போ லாபம் கிடைக்குன்னா கிடைச்சிரும். நல்ல இந்த பார்ட்னர் வழியாக நன்மை கிடைக்குன்னா நடக்கும். பெரிய அளவுக்கு சிக்கல் வராது. இருந்தாலும் எட்டாம் இடத்ததிபதியாக போய் ஒன்பது பத்தில் போகிறப்ப நினச்சி நடக்கிறதுக்கு மாறாக எதிர்பாராத விஷயங்கள்லாம் நடக்கும். தொழில் வேலை மாற்றங்கள் நடக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து செஞ்சுக்கணும், யோசிச்சு செஞ்சுக்கணும். தேவையா ரொம்ப அவசியமானதை ஒன்று செய்யணும். இல்லை வேற வழி இல்லை செய்யணும் அப்படின்னு ஒரு சூழல் வந்தால் தசாபுத்தியை பார்த்துக்கணும், பிறப்பு ஜாதகத்தை. ஏன்னா இப்போ கொஞ்சம் கெட்ட நேரமாக இருக்குது, சுமாராக இருக்குன்னு இருக்கேன், அதை பார்த்துக்கணும். இந்த குரு பகவானும் இரண்டு பதினொன்று குடைவன் ஆறாம் இடத்தில் உச்ச வீட்டில் இருக்கான். அது பெரிய அளவுக்கு ஓடி ஆடி உழைக்கிற மாதிரி வைக்கும். ஆனால் அவர் வக்ரம் பெறுறதால உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலன். அது கொஞ்சம் அந்த அளவுக்கு உழைக்க முடியாதபடி டல்லா சோம்பேறித்தனத்தில் இப்படி சிக்கல் ஆகிற மாதிரி இருக்கும். அவர் திரும்ப அந்த வக்ர கதியிலேயே பயணித்து ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று கடகத்திலிருந்து மீண்டும் மிதுனத்திற்கு வருவார். அப்போ ஓரளவு நல்லா இருக்கும். இருந்தாலும் அவர் வக்ரகதியில பயணிக்கிறப்ப பெரிய அளவுக்கு தன லாபங்கள் வரும்னு நினச்சி செய்வீங்க, வராது. பயந்துக்கிட்டே வேற வழி இல்லைன்னு செய்வீங்க, பெரிய அளவுக்கு நேம் ஃபேமோடைய தன லாபங்கள் வரும். அவர் அந்த குரு பகவானும் அப்படி இருக்கார் வக்ரகதியில். அதனால ரொம்ப போட்டு இழுத்துக்க கூடாது. பத்தில் அவ்வளவு கோள்கள் இருக்கிறப்ப பல வழியில வேலை. மூணு பத்து கூடையவன் ஆட்சியா இருக்கான். ஆனால் அஸ்தங்கதம் ஆயிருக்கான். பெரியவங்களோட இணைந்து செயல் ஓவர் கான்ஃபிடென்ட்ல ஆகும்னு செய்யறதும் வேண்டாம். அதுதான் ஓவராக சுமையை ஏற்றிக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க, முடிக்க முடியாமல். அது அதுதான் நான் அந்த இதையும் சொன்னேன், எச்சரிக்கை. அப்படி ஒரு காலத்தில் பாப்புலராக இருந்தவங்க ஒரு காலத்தில் ஒன்றும் இல்லைன்னு ஆகிற மாதிரிலாம் வரும். அது நீங்கள் பழைய ப பல பேரை பார்த்துருக்கலாம். கும்ப லக்னம் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு அது மாதிரி ஏற்ற இறக்கங்கள் வரும். ஏன்னா இப்படி இருந்தவரா இந்த மாதிரி முடிவெடுத்து இப்படி பண்ணிக்கிட்டார், அப்படி பண்ணிக்கிட்டார். இந்த ஈவன் இந்த ராஜராஜ சோழன் அவர் கட்டின இது அவ்வளோ பாப்புலராக, ஒரு பெரிய பேரரசன், பெரிய அளவுக்கு பாப்புலராக ஆன்மீக ரீதியாக இதாக இருந்தவர். அவருடைய சமாதி இன்னைக்கு அனாதையா என்னமோ ஒன்றும் இல்லாதபடிலாம் இருக்குது அப்படின்னு அப்படி ஒரு ட்ரெண்டு. அப்படியே திடீர்னு உச்சத்தில் இருப்பாங்க, அப்படி ஒன்றும் இல்லாமல். ஏன்னா அது அறியாமை தான் காரணம். அது சனி. இதே வந்து சூரியன் செவ்வாய் அவங்க ஆளுங்கெல்லாம் தன்னை வெளிப்படுத்திக்க தன்னை இது பண்ணிக்க பண்ணிக்குவாங்க. அது மாதிரி சுக்கிரன் புதன் இருக்கிறவங்களும் சுக்கிரன் அழகு கவர்ச்சிக்காக நம்ம பின்னாடி பேர் தெரியணும். இந்த வடிவேல் ஒரு படத்தில் செய்வான் இல்லைங்களா, தலையை ஒண்டி இவன் மூஞ்ச வச்சுட்டு ஒரு உடம்பை வந்து வேற ஒருத்தவங்க இது மாதிரி வரைஞ்சி நல்ல பாடி பில்டரை வச்சு வரைஞ்சி இவன் உடம்பு அப்படி இருக்கிற மாதிரி வருங்கால சந்ததி நம்மளை அப்படி நினச்சிக்கட்டும்னு அது மாதிரிலாம் நடிக்கிற இதெல்லாம் சுக்கிரனுக்கு வரும். அது மாதிரிலாம் இவர் செய்ய மாட்டார். ஏன்னா சுக்கிரன் உங்களுக்கு பாதகாதிபதியாக வரார், பூர்வ பாக்கியாதிபதியாக இருந்தாலும் அந்த அளவுக்கு உங்களுக்கு விவரம் தெரியாது. அப்படியே ஒரு வேலைக்கார மாதிரி அந்த வேலையை முடிக்கிறதுல கவனமாக இருந்து முடிப்பீங்க. அதன் மூலம் பெரிய அளவுக்கு புகழ் மரியாதை கிடைக்கும். ஒரு காலத்தில் அறியாமையால் டோட்டலாக எல்லாத்தையும் இழக்கிற மாதிரி ஆகிடும். இந்த காலகட்டம் அப்படி இருக்குது. பத்தாம் இடத்துல அவ்வளவு கோள்கள் இருக்குது. உங்களால் சும்மா இருக்க முடியாது. மூணு பத்து கூடையவனும் ஆட்சியாக இருக்கிறதால ஓவர் கான்ஃபிடென்ட்டில் வேலை பார்ப்பீங்க. உங்களுக்கு அவர் அப்படியே ஆப்போசிட்டான கோள் சனி பகவான் அப்படி ஒரு இருட்டு மந்த கோள் அப்படின்னா, செவ்வாய் அப்படி ஒரு வேகம் கோபம் கொண்ட ஸ்ட்ராங்கான கோள். அது நெருப்பு கோள். உள்ளுக்குள்ள குளிர்ச்சி, வெளியில நெருப்புங்கிறப்ப மாற்றி செஞ்சு தேவையற்ற சுமையை ஏற்றிக்குவீங்க. இந்த காலகட்டத்தில் பெரிய வேலைகள் எதுவும் வேண்டாம். இருக்கிறத அப்படியே சும்மா அப்படியே அமைதியாக அப்படியே ஆஸ் is as usual நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதெல்லாம் பண்ணிவிட்டு அப்படியே மெல்லமாக போய்க்கணும். பெருசாக ஏதாவது செஞ்சு மாட்டிக்க கூடாது. ஏன்னா இந்த புதன் நம்ப முடியாது, ஐந்துக்குரியவர் உங்களுக்கு. அண்டு சுக்கிரனும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பத்தாம் இடத்துல இருக்கிறப்ப பாதகாதிபதியாக போகிறப்ப வேலை தொழில் ரீதியாக சில பாதகங்களை பெருமைக்காக புகழுக்காக அறியாமையால் மாட்டிக்கிறது, வாக்கு கொடுத்து பெருசாக இழக்கிறது, இப்படிலாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த சூரியனும் ஏழாம் இடத்ததிபதியான சூரியன் பத்தில் இருக்கிறப்ப பெரிய மனுஷன் சொல்கிறாரு, நம்ம என்ன பண்ண முடியும், அவர்கிட்ட அடங்கி தானே போகணும் அப்படி இப்படின்லாம் சொல்லி மாற்றுறதுக்கான வாய்ப்பு உண்டு. பெரியவங்க சொன்னாலும், தந்தை போன்று உள்ளவர்கள், அரசியல்வாதிகள், அதிகாரத்தில் உள்ளவர்கள் சொன்னாலும் உங்களுடைய அந்த உண்மையான நிலவரம் உங்கள் நிலைமையை சொல்லி இது பண்ணிக்கணும். திட்டு வாங்கினா கூட பரவாயில்ல, அவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு பெரிய அடி வாங்கினீங்கன்னா அது ஆபத்தாக போகும். அதனால தான் அவங்களுக்கு தலைப்பே சும்மா இல்லாமல் சுமையேற்றும் நேரம் இருக்கேன். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. இந்த மாதம் பெரிய மேஜர் கோள்கள் சரியில்லை. சனி பகவான் சரியில்லை, குரு பகவானும் வக்ரம் பெற்று போய் ஐந்துல இருக்கார். அந்த லக்னத்திலேயே ராகு கேது இருக்கு. அது சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்தும். வரக்கூடிய ஆளு முறிவு பிரிவுன்னு கேட்குற மாதிரி தான் இருக்கும். அதனால பெருசா ஏதாவது செஞ்சுவிட்டு அவங்க திடீர்னு முறிவு பிரிவுன்னு போயிட்டாங்கன்னாங்க மாட்டிக்குவீங்க. நீங்க தான் எல்லாம் செய்யற மாதிரி இருக்கும். பெரிய சுமையாக போகும். அதனால தான் அவங்களுக்கு தலைப்பே அப்படி சொல்லியிருக்கேன். பெருசாக சுமையை ஏற்றிக்காதீங்க. இந்த மாதம் அப்படி நைஸாக ஓட்டிடுங்க. பெரிய எக்ஸ்ட்ரா பேர்டன், எக்ஸ்ட்ரா பொருளாதார ரீதியாக உடல் உழைப்பு, இதெல்லாம் வந்து பெரிய மனசை யோ யோசிக்கிறது, இந்த வேலையெல்லாம் வேண்டாம். அமைதியாக இந்த தேவையில்லாமல் பெருசாக்கிக்கிட்டு இருக்கக்கூடாது. அது மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த தன்மை வந்துடும். மெடிடேட் பண்ணல அப்படின்னா அறியாமையால் பாதகத்தில் கண்டிப்பாக மாட்டுவீங்க. ஏன்னா பூர்வ புக் பாக்கியாதிபதியே பாதகாதிபதியாக வராரு. ஏன்னா உங்களுக்கு கும்ப லக்னம், கும்பராசிங்கிறது ஸ்திர ராசி. ஸ்திரத்துக்கு ஒன்பதாம் இடம் பாதகம். அதனால நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. பாதகத்திலிருந்து தப்பிச்சிக்கங்க. பெரிய சுமைகளை ஏற்றி கொள்ளாதீர்கள். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.